ஜெய் ஸ்ரீராம். குட்டி ஸ்லோகம் பெரிய சம்மானம். இந்த சீரீஸ்ல இப்ப நம்ம ஒரு அற்புதமான எளிமையான சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை ஸ்மரணம் பண்ண போறோம். வாங்கோ எல்லாரும் சேவிக்கலாமா? ஜெய் ஸ்ரீராம். ஓம் சக்தி பராசக்தி. அம்மே நாராயணா தேவி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பத்ரி நாராயணா. அம்மே நாராயணா தேவி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பத்ரி நாராயணா. ஜெய் ஸ்ரீராம். இந்த குட்டி பெரிய மனசால சொல்ற ஒரு ஸ்லோகத்துக்கு சம்மானம் கடல் அளவை விட, உலகத்தோட அளவை விட பெருசு. பார்க்கலாமா இதோட சம்மானம் என்னன்னு? வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். அம்மே நாராயணா அப்படின்னு என்ன அர்த்தம்? அம்பாளை முதல்ல நம்ம வந்து அழைக்கிறோம். எல்லாருக்கும் ஏதாவது தேவைன்னா ஃபர்ஸ்ட் ஆத்துல யார்கிட்ட சொல்லுவோம்? அம்மா கிட்ட தான் சொல்லுவோம். அதனால முதல்ல அம்மே நாராயணா, நாராயணாங்கிறது அப்பா ஸ்தானத்துல இருக்கிற பரமாத்மாவான நாராயணரை குறிக்கின்றது. அடுத்தது தேவி நாராயணா. தேவி நாராயணானா இந்த தேவிங்கிறவா தான் சக்தி. சக்தி யாருக்கெல்லாம்? இந்த லோகத்துக்கே அவ தான் சக்தி கொடுக்கிறவா, energy of life and beyond. So அந்த சக்தியை நம்ம சேவிக்கிறோம். லக்ஷ்மி நாராயணா இப்போ சேவிச்சாச்சு. அம்மா தாயே அப்பா அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு சேவிச்சாச்சு. என்ன அனுகிரகம் பண்ணணும்? லக்ஷ்மிங்கிறவா யாரு? தாயார். தாயார் என்னெல்லாம் கொடுப்பா குழந்தைகளுக்கு? என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் கொடுப்பா. என்னெல்லாம்? மகிழ்ச்சி, செல்வம், அப்புறம் வீரம், வித்யா, முக்கியமாக வந்து கண்டென்மெண்ட். இப்போ இந்த காலத்தில் எல்லாருக்கும் தேவையில்லை. அதாவது போதுமென்ற மனசே பொன் செய்யும் மருந்து. அப்பேற்பட்ட மனசையும் லக்ஷ்மி தாயார் தான் நமக்கு அனுகிரகம் பண்ணணும். அதனால லக்ஷ்மி நாராயணா அப்படின்னு நம்ம சேவிக்கிறோம். அடுத்தது பத்ரி நாராயணா அப்படிங்கிற திருநாமம் என்ன குறிக்கிறதுனா, இப்போ நமக்கு லைஃப்ல அறிவு, ஞானம், சக்தி, பலம், வீரம், வெற்றி, செல்வம், வளமை எல்லாம் கிடைச்சிடுறது தாயாரும் பெருமாளோட அனுகிரகத்துல. இப்போ இதெல்லாம் நமக்கு அனுபவிக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் வாழ்க்கையில தேவை. என்ன? அது நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும், அதாவது ஆரோக்கியமான மனசும் உடம்பும் தேவை. ஸோ இது ரெண்டும் அனுகிரகம் பண்றவர் தான் பத்ரி நாராயண பெருமாள். அதனால தான் பத்ரி நாராயணா அப்படிங்கிற அந்த திருநாமமும் நம்ம ஸ்மரிக்கிறோம் இந்த ஸ்லோகத்துல. எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ சேவிச்சு பெருமாள் தாயார் அனுகிரகம் பெற்று எல்லா வளங்களும் எல்லா நலன்களும் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று அடியேன் பிரார்த்திக்கின்றேன். அம்மே நாராயணா தேவி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பத்ரி நாராயணா. ஜெய் ஸ்ரீராம்.